ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நவம்பர் ஐந்தாம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில மாற்றம் வருமா? மாற்றம் வந்தால் எவ்வளவு வரைக்கும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம்? தற்பொழுது சர்வதேச சந்தையில் தங்கம் விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரண்டு மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச சந்தையில பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் விலை அதிகரிச்சுதாங்க காணப்படுது. நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நல்லாவே குறைஞ்சிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஒரு மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ தற்பொழுது இருக்கக்கூடிய நிலவரப்படி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு கிராம் பதினோராயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. அடுத்து வெள்ளியின் விலையை பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியின் விலையும் சர்வதேச அளவில் ஒரு சின்ன ஏற்றத்தில் இருந்துட்டு இருக்கு. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. இரண்டு மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு ஏறுமுகத்தில் தான் இருந்துட்டு இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு இரண்டாவது முறையாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஐம்பது சதவீதம் இருக்குங்க. ஸோ அதிகரித்து காணப்படுறதுனால இரண்டாவது முறையாக அப்டேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்டேட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துகிறாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.